Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரவை வச்சு அப்பம், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா brown sugar வச்சு செய்ய போகிறோம். கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு maida வச்சுருக்கேன், அதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அரை கப் அளவுக்கு ரவை, அரை கப் அளவுக்கு நான் brown sugar வச்சுருக்கேன். உங்களுக்கு brown sugar இல்லைன்னா நீங்கள் வெள்ளை சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் வந்து கை பொறுக்கிற சூடில் தண்ணி சுடு தண்ணி வச்சுருக்கேன், அதை ஊற்றி கலந்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது நமக்கு. இப்போ இதில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா. இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து ஆயில் ஊற்றி வச்சிருக்கேன். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போது மாவை கொஞ்சமாக ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி நம்ம எண்ணெயை தெளித்து விடணும். ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே வச்சுக்கணும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு இதுக்கு மேலேயும் எண்ணெயை தெளித்து விடணும். அப்போ தான் புசு புசுன்னு வரும். இப்போது கொஞ்சம் கலர் மாற வரைக்கும் இருக்கட்டும். இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். நம்ம ரவா அப்பம் ரெடிங்க.